இ எம் ஐ, E M I, E M I. யாரை கேட்டாலும் இஎம்ஐ. காரை இஎம்ஐல வாங்கினேன், பைக்கை இஎம்ஐல வாங்கினேன், வீட்டுல இருக்க ஏசியும் இஎம்ஐல தான் வாங்கியிருக்கேன், வீட்டுல இருக்க மத்த பொருளும் இஎம்ஐல தான் வாங்கியிருக்கேன். இதுல இருக்க பாதி பேரு மத்தவங்க இப்படி வாழ்றாங்க, மத்தவங்க வீட்டுல இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தான் வீட்லயும் இதெல்லாம் வேணும் அப்படின்ட்டு ஒரு லக்ஸுரி லைஃப்குள்ள உங்க வருமானத்துக்கு மீறி வாங்கி போட்டுடுறீங்க இஎம்ஐல. வாங்கி போட்டதுக்கு அப்புறம் பேங்க் ப்ரொசீஜர் என்ன பண்ணுவாங்க? சப்போஸ் நீங்க ஒன் மந்தோ இல்ல டூ மந்தோ இல்ல த்ரீ மந்தோ நீங்க பே பண்ணாம இருக்கிறீங்க அப்படின்னும் போது பேங்க் என்ன ப்ரொசீஜர் பண்ணுவாங்கன்னு கூட தெரியறது இல்ல. அதுக்கப்புறம் ஐயோ அம்மா என் காரு போயிடுச்சு, என் பொருள் போயிடுச்சு, என் வீடு போயிடுச்சேன்னு ஃபீல் பண்ண வேண்டியது. ஃபர்ஸ்ட் இஎம்ஐல ஒரு பொருள் நீங்க வாங்குறதுக்கு முன்னாடி இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. நீங்க ஒன் மந்த் உங்களால இஎம்ஐ பே பண்ண முடியல அப்படின்னாலுமே பேங்க் உங்களுக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பிடுவாங்க. லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு உங்களுக்கு தேர்ட்டி டேஸோ சிக்ஸ்டி டேஸோ டைம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறமும் நீங்க எதுவுமே பே பண்ணல அப்படின்னா நியர்பைல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்கள கூட்டிட்டு வந்து உங்க பைக்கோ இல்ல காரையோ ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க. இதே நீங்க ப்ராப்பர்ட்டி இஎம்ஐல வாங்குறீங்க அப்படின்னும் போது சேம் இதே மாதிரி தான் ப்ரொசீஜர், பட் என்ன கொஞ்சம் டிஃபர் ஆகும். ஆக மொத்தத்துல ப்ராப்பர்ட்டியா இருந்தா ஆக்ஷன் விடுறது கன்ஃபார்ம் தான். ஸோ இஎம்ஐ வாங்குறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா இந்த விஷயத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு வாங்குங்க. ஆடம்பர வாழ்க்கைக்காக நாளைக்கு உங்க குடும்பத்தை நடு ரோட்லயோ இல்ல கலெக்ஷன் ஏஜென்சி வந்து அசிங்கமா பேசுற அளவுக்கு என்னைக்குமே விட்டுறாதீங்க. இது எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இது வரைக்கும் நான் ஒரு பொருள் கூட இஎம்ஐல வாங்கினது இல்லைங்க. அப்படி இஎம்ஐல வாங்கணும் அப்படின்ற நிலைமை வருதுன்னா அந்த பொருள் மேல நான் ஆசையே வைக்க மாட்டேங்க. நான் சொல்றத கரெக்டா நினைச்சீங்கன்னா அந்த கமெண்ட்ஸை சொல்லுங்க. இஎம்ஐல அடிக்கடிக்கு பொருள் வாங்கிட்டு இருக்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தா கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. இது எல்லாரும்.